அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Anamika வந்து நீ வரத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எனக்கு கால் பண்ணா. கால் பண்ணி என்ன தெரியுமா சொன்னா, நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. விஜய் கிட்ட நான் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன், வருவான் பேசுவான் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் என்ன சொன்னாலும் தலையாட்டி பொம்மை மாதிரி விஜய் கேட்பான்ட்டு அனாமிகா ஃபோனில் பேசின எல்லா விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. விஜய் கிட்ட ஃபோன் பேசுனதையும் காமிக்கிறாங்க. பார்த்துல பேசியிருக்கா, உங்ககிட்ட அவன் நடிக்கிறா, உங்ககிட்ட சுய புத்தியே இல்லை விஜய்ன்றாங்க. தயவு செஞ்சுங்கிறத கிளம்பிட்டு உன் நடிச்சதுக்கு சாரின்றாங்க. விஜயுமே கோவமா போகிறாங்க. ஏன் இப்படி பண்ண பிரபா? அம்மா அந்த அனாமிகா நல்லவ மாதிரி வேஷம் பண்ணிட்டு இருக்காம்மா, ஆனால் வேஷம் பண்ணிட்டு இருக்கிறத ஏன் விஜய்க்கு புரிய மாட்டேங்குன்னு தெரியல, கொஞ்சம் கூட சுயபதியே இல்லைம்மா விஜய்க்குன்றாங்க. நம்ம சொல்கிறவங்க பேச்சையாச்சும் கேட்கணும், அதுவுமே இல்லையேன்றாங்க. விஜய் கோவமா வீட்டுக்கு போகிறாங்க. அனாமிகா அனாமிகான்னு கத்துறாங்க. உடனே என்னாச்சு விஜய்ன்றாங்க. அனாமிகா கன்னத்திலே பலார்னு அறிறாங்க. விஜய் என்னாச்சு, எதுக்காக இப்போ நடிச்சேன்றாங்க. என்கிட்ட ஒரு மாதிரி பேசிட்டு பிரபா கிட்ட ஒரு மாதிரி பேசி வச்சிருக்கியா, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையான்றாங்க. நான் என்ன பண்ணேன், நான் போகிறதுக்கு முன்னாடி பிரபா கால் பண்ணி பேசியிருக்கேன், நான் வருவேன்னு சொல்லிட்டு, அதுவும் அவன் மனசு அவ்வளோ கஷ்டப்படுத்தியிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லை, எதுக்காக இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க? அப்போ நான் நம்பினதான் எல்லாமே தப்பா, உன்னை நம்பின பற்றி அதுதான் நான் பண்ண மிகப்பெரிய தப்பு, நல்லவன் நினச்சான் இந்த அளவுக்கு கேவலமானவங்களா இருக்கா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோடு இந்த promo வை முடிச்சிருக்காங்க. Thank you.